கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நாம் இன்னைக்கு ஏழாவது தசகத்தை பார்க்க போகிறோம். இந்த குருவாயூரப்பன் தான் பிரம்மாவாவே வந்திருக்கார். தனக்குத்தானே படைத்து கொண்டவர் இந்த குருவாயூரப்பன். முதல்ல பதினாலு உலகத்தோடைய வடிவமாக தோணி தோன்றி அதன் பின்னாடி அந்த மறுபடியும் பதினாலு உலகங்களுக்குமே மேலே புள்ள சத்தியலோகங்கிற இடத்துல இந்த பிரம்மதேவனா நீங்கள் தோன்றினீங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த ரஜோகுணத்தினால பலவித அந்த தொழில்கள், அதாவது படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மதேவனை பூமி, சொர்க்கம், பாதாளம், அதாவது பூமி லோகம், சொர்க்கலோகம், பாதாள லோகங்கிற மூணு உலகங்களில் உயிராய் விளங்கக்கூடிய எல்லாத்தையும் சேர்த்து ஒரு உயிரை உற்பத்தி செய்கிறார் முதல்ல. அதுக்கு பேர் ஹிரண்யகர்ப்பன்னு சொல்கிறார். முழு உலகத்துக்கும் முதல்ல ஒரு உயிரியை உருவாக்குறார், அதுக்கு பேர் ஹிரண்யகர்ப்பன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் இந்த இந்த பிரம்மாவானவர் என்ன பண்ணுறாரு, அதாவது இந்த உலகத்தை உருவாக்குறதுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துகிறார். முடியல, அவரால் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத காரணத்தினால என்ன ஆகுது, அந்த எப்பயுமே மனசை ஒருநிலைப்படுத்தினா என்ன ஆகும், அந்த செயல் வந்து ஒழுங்காக செய்ய முடியாது. அதனால இவர் என்ன சொல்கிறார், தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு உயிரிக்கு தானே தவம் செய்யபடி தவம் செய் தவம் செய் தவம் செய் அப்படின்னு அப்படியே ஆகாசவாணியாக ஆகாயத்திலிருந்து ஒரு தேவதை சொல்லக்கூடியதாக சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி செய்கிறார். யார் என்ன சொல்கிறாரோ அப்படியே நம்ம ஆயிடுவோம். அதை சொல்லி திருப்பி திருப்பி நீ தவம் செய் தவம் செய் தவம் செய்யின்னு ஆகாத்த ஆகாசத்திலேருந்து ஒரு அசரீரி பெண் தெய்வமாக வந்து சொல்கிற மாதிரி செய்கிறார் ஆகாசவாணியாக. இப்படி உலகமெல்லாம் தண்ணி இருக்கும்பொழுது நான் எப்படி உலகத்தில் திருஷ்டி பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறார். இப்படியாக ஆயிரம் இப்படி என்னை வந்து தவம் செய் தவம் செய்யுன்னு சொல்கிறது யார் புருஷர், சொன்னது யார் என்கிட்ட அப்படின்னு கேட்டுக்கிறார். எல்லா இடத்துலையும் அப்படி பார்க்குறார் இப்படி பார்க்குறார், எதையும் பண்ண முடியல. காதால கேட்ட தவம் செய் தவம் செய்யுங்கிற சொல்ல மட்டுமே யார் சொல்லுவாள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் சொன்னா யார் சொன்னான்னு ஆராயாம என்ன சொன்னாங்க, யார் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்கன்னு இப்படி ஓராயிரம் வருஷம் தேவர்களுக்குள்ளே ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே வழிபட்டார்கள். அவ்வாறு வழிபட்ட அவருக்கு ஒப்பற்ற வியக்கத்தக்க அப்படியே வைகுண்ட உலகத்தை நீ வந்து காமிச்சியே குருவாயூரப்பா, வைகுண்டத்தை காமிச்சியே அப்படின்னு சொல்கிறார். அடுத்து நாலாவது பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரம்மனுக்கு காட்டினல்ல வைகுண்டம், அந்த வைகுண்டமானது பதினாலு உலகத்துக்கு அப்பால இருக்கு. இந்த வைகுண்டம் ஏழு ஏழு பதினாலு உலகத்துக்கு தாண்டி அந்த வைகுண்டமானது இருக்கு. அங்கே என்னென்ன இல்லை, துன்பம் கிடையாது, கோபம் கிடையாது, அறியாமைங்கிற நிலைமை கிடையாது, பயம் கிடையாது, எல்லாத்தையும் இல்லாத ஒரு நிலைமை அங்கே இருக்குது. அப்போ வந்து அந்த மாயைங்கிறது அங்கே இருக்கிறதே கிடையாது, தலை காட்டுறதே கிடையாது. அதனால அங்கே என்ன ஆயிடுது, சந்தோஷங்கிற அந்த ஒரு ஆறானது அப்படியே ஓடின்னு இருக்கு. அப்படிப்பட்ட தங்களுடைய வைகுண்டமானது சிறந்து விளங்குறதுன்னு சொல்கிறார். அந்த பாவத்தெல்லாம் போக்குற இந்த வைகுண்டமானது யார் அங்கே போகிறா அப்படின்னா பயனே தெரியாமல், அதாவது இதெல்லாம் எனக்கு வேணும் வேணும் வேணும்னு கேட்காம யார் பக்தி செய்கிறாளோ அவெல்லாம் இந்த வைகுண்டத்துக்கு வரா. அந்த வைகுண்டம் எப்படி இருக்குது? ரொம்ப அப்படியே ரத்தினங்களால் ஜோலிக்கிறதான். அப்படிப்பட்ட நிலைமைக்கு யார் போவான்னா, யார் பயன் கருதாமல் யார் ஒருவர் தொண்டு செய்கிறார்களோ, உதவி செய்கிறார்களோ, அடுத்தவர்களுக்காக வாழ்கிறார்களோ, பயன் கருதா பக்திக்கு, பயன் கருதா ஒரு உதவிக்கு வைகுண்ட பதவியே கிடைக்கும்னு இந்த பாட்டில் சொல்லி முடிக்கிறார். அஞ்சாவது பட் பாட்டில் சப்போஸ் யாராவது பாவம் பண்ணிட்டு இருந்தா கூட நீ அந்த பாவத்தை கூட போக்கிட்டு அந்த வைகுண்ட பதவியை கொடுக்குற நீ அப்படின்னு சொல்றார். யாராவது ஒருத்தர் பாவம் பண்ணிட்டான், இப்போ கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டார். அதாவது குருவாயூரப்பனை வேண்டக்கூடிய ஒவ்வொருவரும் பாவமே செய்பவராக இருந்தாலும் கூட அந்த பாவத்தையும் போக்கி அவனுக்கும் கூட ஸ்ரீ வைகுண்டத்தை, மோட்சத்தை, வைகு வைகுண்ட பதவியை கொடுக்கக்கூடியவன் தான் இந்த குருவாயூரப்பன்னு சொல்றார். அடுத்து இந்த ஆறாவது பாட்டில் அந்த பல பல பெண்களால் சூழப்பட்ட லட்சுமி தேவி குடிகொண்ட இடமா இந்த வைகுண்டம். எதுக்காக அங்க இருக்காளாம் மகாலட்சுமி ஆனவள்? அந்த குருவாயூரப்பனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலரை நுகர்வதற்காகவே அங்க போய் இருக்கான்னு சொல்லி முடிக்கிறார். எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இருக்கக்கூடிய உம் குருவாயூரப்பா, ஸ்ரீவைகுண்டத்துல நீ வந்து பிரம்மதேவனாக காட்சி அளிக்கிறாய். எப்படி இருக்கான் அங்க? அவனுடைய தலை எப்படி இருக்கான்? கிரீடம் வந்து அப்படியே ஜொலிக்கிறதான், தோல் வளையலெல்லாம் ஆபரணங்களால் ஒளியுதான், ஸ்ரீவஸ்தங்கிற ஒரு மருவோட கௌஸ்துபங்கிற ரத்தினத்தால் ரொம்ப அப்படியே ஜொலிக்கக்கூடியவராக இருக்கிறாய் இருக்கிறாய். எனக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு காட்சியை எனக்கு இங்கே நீ தரணும். வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பா, பிரம்மனாக நீ உருவாகி வந்த பிரம் குருவாயூரப்பா எனக்கும் நீ அப்படியே காட்சி தரணும்னு சொல்லி முடிக்கிறார்.
அதுக்கப்புறம் பார்க்க போனாக்க இந்த வந்து கார் மேகம் காயாம்பூ அப்படிங்கிறதெல்லாம் அழகில் எட்டு திசையிலையும் ஒரு சந்தோஷத்தை அழகை ஒரு ஒளியை கொடுக்கக்கூடிய நீ எப்படிப்பட்ட சங்கு சக்கரம் கதை தாமரைப்பூ அக நான்கு விதமான கைகளில் நாளையும் தாங்கின்னு இருக்க ம பிரம்மதா பிரம்மதேவனுக்கே மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய நீ என்னுடைய இந்த நோயையும் போக்கணும்னு சொல்கிறார், வேண்டிக்கிறார். இங்கே தான் முத முதல்ல வேண்டிக்கிறார். இப்போ ருணா வேண்டின்னு வரும்போது அவரை வர்ணிச்சுட்டு இருக்கார், வலி தாங்க முடியல. அந்த நேரத்தில் இடையிடையே தன்னுடைய நோயையும் போக்குற மாதிரி கேட்குறாரு. இப்போ பிரம்மதேவன் வந்து என்ன பண்ணுறாரு, குருவாயூரப்பா உன்னுடைய மேனியை பார்த்து அப்படியே சந்தோஷத்தில் அவருடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறெடுத்து, அது மாதிரி உன்னை யாரெல்லாம் வழிபடுறாளோ அவளுக்கெல்லாமே தங்களுடைய நிற விருப்பங்கள் நிறைவேறுவது போல் நீ வந்து பார்க்குறவாளுக்கெல்லாம் நல்லதையே செய்யக்கூடிய நீ உண்மையான ஞானத்தை எனக்கு தந்துடணும் அப்படின்னு கேட்குறார். நான் உன்னை வந்து வேண்டுறேன், நீ எனக்கு உண்மையான ஞானத்தை எனக்கு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறார். அப்படிப்பட்ட சிவந்த திருவடிகளில் பிரம்மதேவனால் பிடிக்கப்பட்ட இந்த திருவடியில் உனக்கு ஞானம் உண்டாகும், படைப்பு தொழிலினால் பந்தம் ஒன்றும் உண்டாகாது, உனக்கு அதனால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அவருக்கு அந்த தொழிலை செய்யக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் தூண்டினீங்க. படைப்பு படைப்பு என்னன்னா படைப்பு தொழிலை தோன்றும், நல்லவனும் இருக்காங்க, திருடனையும் தோன்ற வைக்கிறார், படித்தவனையும் தோன்ற வைக்கிறார், படிக்க முடியாதவனையும் தோன்ற வைக்கிறார், ஏழைகளையும் தோன்ற வைக்கிறார், பணக்காரரையும் தோன்ற வைக்கக்கூடிய பிரம்மதேவன் வந்து நினச்சி பார்க்குறாராம் ஒரு நிமிஷம், ஐயோ இதனால நமக்கு பாவம் வந்துருமா அப்படின்னு. அப்போ குருவாயூரப்பன் சொல்கிறாராம், கவலைப்படாத, இப்படிப்பட்ட தொழிலை செய்யக்கூடிய உனக்குனால எந்த பாவமுமே வராது அப்படின்னு அவருடைய செய்யக்கூடிய தொழிலை நீ தூண்டினீர். அத்தகைய பகவானே எனக்கு நீ ஆரோக்கியத்தை கொடுத்து கொடுத்து அருள் புரிய வேண்டும்னு சொல்லி ஏழாவது சத சதகத்தை இரண்டாவது ஸ்கந்தத்தை இதோட முடிச்சுக்கிறார். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.